ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இந்த தமிழ் மாத ராசி பலன்கள், ஐப்பசி மாத ராசி பலன்களை நாம் சொல்ல போகிறோம். முதல்ல எங்களுடைய அன்பர்களுக்கு, ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு, அனைத்து அன்பர்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை பரிபூரணமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஐப்பசி மாத கிரகங்கள், இதில் முதல்ல என்னென்ன முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புதன், அதாவது ஐப்பசி பதி நாலாம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. ஐப்பசி நாலாம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. லக்ஷ்மி குபேர பூஜை அன்னைக்கு செய்கிறது ரொம்ப விசேஷங்க. லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணிட்டு வரலாம் அந்த கோயிலில் சென்று. அடுத்தது ஐப்பசி பத்தொம்போது பௌர்ணமி திதி வருகிறது. இதில் குரு பொறுத்தவரையிலையும் இந்த மாதம் முழுவதும் குரு அதிசார நிலையில் உச்ச நிலை வருகிறார். மற்றபடி உங்களுக்கு கிரகங்களுடைய நிலைகளை சொன்னோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, ஒவ்வொரு ராசியாக இந்த கிரகங்கள், ஐப்பசி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. செவ்வாய் பகவான் பத்து நாள் பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பீட இது குரு பார்வையில் இருக்கிறார். ஓகே, பனிரெண்டாம் இடம். ராசிநாதன் பன்னெண்டில் இருந்தாலே ஒரு பின்னடைவுன்னு சொல்லணும். ஆனால் குரு பார்வையில் இருக்கிறது எந்த குறையும் இல்லை. சுப செலவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இல்லை வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். வெளிநாடு போயிட்டு வருவீங்க, தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக, வெளி மாநிலம் இல்லை ஒரே மாநிலமாக இருந்தாலும் வேறு டிஸ்ட்ரிக்ட் போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அது உங்களுக்கு அனுகூலத்தை தரும். கடைசி இருபது நாள் உங்களுக்கு ஆட்சிநாதன் ஆட்சி பெறுகிறார் செவ்வாய். சூப்பர். இப்போ ரொம்ப இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் பல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. இது நாள் வரைக்கும் சாதிக்க முடியாத சில காரியங்களை இப்போ சாதிப்பதற்கான ஒரு தருணம் வந்தாச்சு. நீங்கள் உங்களுக்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்னே சொல்லலாம். நிச்சயமாக ஜெயிக்க போகிறீங்க. பத்தாம் இடத்து அதிபதி சூரியன் பனிரெண்டில் இருக்கிறார். இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தில் கேது பகவான் இருக்கார். அதனால் தொழிலில் ஓரளவுக்கு வழக்கமாக செய்வதை செய்து வாருங்கள். மற்றபடி ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால நீ மூணாம் இடத்தை குரு பார்க்குறதாலையும் எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும். நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஐப்பசி மாதம். இளைய சகோதர சகோதரிகள் வீட்டுக்கு நீங்கள் போக, அவங்க உங்கள் வீட்டுக்கு வர பரஸ்பரம் ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். சம்பாத்தியம் சிறப்பாக இருந்த போதிலும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். ஆனால் இரண்டாம் இடத்து அதிபதி குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். ராசியை பார்க்கிறார், ரொம்ப சிறப்பு. ஆனாலும் சனி பார்வை இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். அதோடு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அவங்கெல்லாம் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக, ஏன்னா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. உங்கள் பிறப்பு ஜாதகம் அடி அடிப்படையாக இப்போ தசா புத்தி நல்லா போயிட்டுருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு கிளிக் ஆகி சூப்பராகும். ஆனால் சரியில்லைன்னா நீங்கள் உங்கள் சொல்லால் ஏதாவது பிர பிரச்சனைகளை சந்திக்க நேரும். மற்றபடி நாலில் ராகு பாருங்கள், இது கூட உண்மையிலேயே ஒரு மைனஸ்ன்னு தான் சொல்லணும். இது நாள் வரைக்கும் குரு பார்வையில் இருந்தது இந்த ராகு பகவான் இப்போ நாளில் தனித்து இருக்கக்கூடிய ராகு. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். ஆனால் பாதியில் நின்று போய் பழுதாகி ரிப்பேர் பண்ணுற செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும். அது மட்டுமல்ல, நாலாம் இடம் சுகஸ்தானமாக இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு சிலருக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படும், செலவினங்கள் ஏற்படும். இப்போ வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு இருக்கும். ஒரு ஒரு மாதத்துக்கு உண்டானது ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி வச்சுருப்பீங்க. ஒரு நாலு நாளில் காலி ஆகிடும். இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேனாலும் எது ரொம்ப எசென்ஷியல் அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. மற்றபடி இந்த நாலில் ராகு சுப கிரகத்தினுடைய பார்வை இல்லை, ஆனால் செவ்வாயை பார்க்குறார் நாலாம் இடத்தை. அதனால் இந்த ஆண்களுக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை உஷ்ணக்கட்டி, அதுபோல் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கும் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மூன்று நாள் பிரச்சனை, இந்த மாதவிடாய் பிரச்சனை, மற்ற ஹீட் டியூ டு ஹீட் உடம்பு கொஞ்சம் பிரச்சனை பண்ணக்கூடிய அமைப்பு, செலவினங்கள் ஏற்படக்கூடிய நிலை. மற்றபடி அஞ்சில் சனி இருந்தாலும் வக்ரமாக இருந்தாலும் குரு பார்க்குறதால அப்போ வக்ர நிவர்த்தி ஆயிடுது. அஞ்சில் சனி இருந்தாலும் குரு பார்வை இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். பிள்ளைகளுடைய வெளிக்கு வெளிநாடு போய் உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளாகட்டும், இல்லை உள்நாட்டிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளாகட்டும், நல்லா படிக்கிறாங்கன்னு இந்த இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வருங்க. அது ஒரு பெரிய விஷயம், விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ரொம்ப நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அஞ்சாம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல சிறப்பாக சம்பாத்தியம் பண்ணலாம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நீண்ட நாளாக நாங்கள் மருத்துவத்தின் உதவியோடு தான் ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம், குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்ல ரிசல்ட், இந்த மாதம் நல்ல ரிசல்ட் ரிப்போர்ட்டு. ஏன்னா அஞ்சுக்குடையவனே குரு தான், அவர் புத்திர காரகனும் ஆயிடுறாரு. அது மட்டும் இல்லை, குரு உச்சமாக வேறு இருக்கார். பெரும்பாலும் குரு உச்சமாக இருக்கிறதால குழந்தை பாக்கியத்துக்கு எல்லா ராசியினருக்குமே இது பொருந்தும், அப்ளிகபிள் ஆகும்னா. ஆனால் விருச்சிக ராசிக்கு நூறு சதவீதம் பொருந்தும். அஞ்சுக்குடையவன் உச்சம், அப்போ குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடச்சிரும், பயப்படாதீங்க. மற்றபடி ஏழாம் இடம் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குது. பேசுவதில் எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவியிடையே பிரச்சனை வரும். அது கூட்டு குடும்பங்கள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம்னு சொன்னோம். கணவன் மனைவி எச்சரிக்கையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். ஏழாம் இடத்தையும் சனி பார்க்குறார். கணவன் ம ரெண்டாம் இடம்ன்றது குடும்பம், கணவன் மனைவி மட்டுமல்ல மற்ற குடும்ப உறுப்பினர்களும் சண்டைக்கு வருவாங்க, எச்சரிக்கையாக இருக்கணும். ஏழாம் இடத்தை சனி பார்க்குறார். ஏழாம் இடத்து அதிபதி நல்ல நிலையில தான் இருக்கார். பதினோராம் இடத்துல பதினேழு நாள் இருக்கார். ஆனால் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். அப்போ நல்ல நிலை, ஒரு மா மாதம் பூராவே நல்ல நிலையில் தான் இருக்கார் ஏழுக்குடையவன். அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், கான்ட்ரவர்சி, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரலாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா ரொம்ப நாள் நட்பு இதுவாக முடிஞ்சிடும் இல்லையா? அது மட்டும் இல்லை, கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட அவர் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறத அவர் ஏற்றுக்க மாட்டார். இப்படி சில பிரிவினைகள், பிரச்சனைகள், கைகலப்பு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட வரும். கொஞ்சம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிங்க, விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி இந்த விருச்சிக ராசிக்கு ராகு கேது, நாலில் ராகு இருக்கிறது மைனஸு, பத்தில் கேது இருந்தால் இருக்கிறத சுருக்குவார். அதாவது ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார், ரா கேது இருக்கிறத சுருக்குவார். அப்போ தொழிலில் வந்து நீங்கள் ஏதோ வருமானம் வருது, அதை மேற்கொண்டு தொழிலில் போடலாம், இல்லை கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மாத்திரம் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் வழக்கமாக செஞ்சுட்டு வர தொழிலை அப்படியே செஞ்சுட்டு வாங்க. ஆனால் புதுசாக மேற்கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா பத்தில் ச கேது இருக்கிறதால நீங்கள் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கடன் வந்து உங்களுக்கு அடை அடைபடாமல் போயிடும். அதுதான் அங்கே இருக்கிற ஒரு விஷயம். ஏன்னா கேது வந்து அந்த அளவுக்கு பெருசாக ஓரளவுக்கு வருமானத்தை கொடுப்பார். வழக்கமாக செய்ய க நடக்கிற வருமானம் தொழில் ரீதியாக கிடைக்கும் ஒழிய எக்ஸ்ட்ரா நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் உங்களை பொறுத்த வரையிலும் பதினேழு நாள் பதினேழு பதினொன்றுக்குடையவன் புதன் பரிவர்த்தனை யோகத்தில் உச்சமடைகிறதால இந்த பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், ஏன் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான நேரம், காலம். மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருமானம் வரும். ஆனாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உங்களை பொறுத்த வரலையும் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். நாலில் ராகு இருக்கிறதால பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். பத்தில் கேது பகவான் இருக்கிறதால நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. ஏன்னா நீங்களே டென்ஷன் பார்ட்டி, வர்றவன் சண்டை போடுற அளவுக்கு ஒரு கஸ்டமரோ ஒரு யாரோ தெ தெரிஞ்சவங்களோ வராங்க, பிரச்சனையோடு வராங்கன்னா நீங்கள் நீங்களும் அதை தெரிஞ்சிக்க அதை புரிஞ்சிக்காமல் டென்ஷன் ஆகி சண்டை பெருசாக ஆகும். எல்லாம் விருச்சிக ராசி கோபக்காரர்கள். நீங்கள் இந்த க நேரத்தில் இந்த மூணு நாள் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டீங்கன்னா சண்டை வரும், பிரச்சனை வரும், நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு அலர்ட்டாக இருந்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனையே இல்லாமல் போகும். இல்லை தலைக்கு வந்தாலும் தலப்பாயாட போகும். இதுதாங்க அதே நேரத்தில் நீங்கள் வந்து அலுவலகம் போகிறீங்க, வழக்கமாக அலுவலகம் வழக்கமான வேலைகளை செய்யலாம். அப்போ நீங்கள் வழக்கமாக வண்டி எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஒரு ஆட்டோவிலையோ பஸ்ஸுலேயோ போங்க, ட்ரெயின்லேயோ போங்க. ஏன்னா வண்டி ரிப்பேர் ஆகி பாதியில் நின்று போயிடும். அப்புறம் லீவு போட வேண்டிய சூழ்நிலை ஆகிடும். அது ரிப்பேர் பண்ணி தானே எடுத்துகிட்டு போகணும். ஒன் ஹவர் பர்மிஷன் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே எப்படி அரை நாள் லீவு போடலாம், ஒரு நாள் லீவு போடலாம், அவ்வளோதான். அதனால் நம்ம சந்திராஷ்டம நாட்களில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள் என்று பலமுறை அறிவுறுத்தி சொல்கிறோம் நம்ம வீடியோக்கள் வாயிலாக. அதை நீங்கள் கண்டிப்பாக அந்த பய பின்பற்றுவீர்கள் என்று நம்புகிறோம். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கை பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.